நம்ம குட்டி ஜப்பான் சிவகாசியில் ஒரு பக்கம் பட்டாசு ஆலைகள், இன்னொரு பக்கம் பிரிண்டிங் ப்ரெஸ். ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் பிரிண்டிங் எப்படி நடக்குதுன்னு இந்த மிஷின் மூலமாக பாருங்கள். ஒரு பக்கம் பிளெயின் பேப்பரை விட்டு மறுபக்கம் பிரிண்ட் ஆகி வருது. பிரிண்ட் ஆகி வெளியில் வந்த மறுநொடியே காஞ்சிருது. எவ்வளோ பெரிய மிஷினாக இருக்குது பாருங்கள். அதை ஒருத்தர் எடுத்து வந்து அடுக்கி வைக்கிறாரு. இந்த பக்கம் பிளெயின் பேப்பராக போகுது. முன்னாடி பார்த்தது பெரிய.